அந்த பிள்ளை சின்ன
ஏய் சூப்பர் குக்கர் குண்டியா.
ஏ போயா அஞ்சு ரூபா பன்குண்டி முடியுமா? எத்தா தூக்குடா லைட்டா, பின்னாடி தூக்குடா லைட்டா, ப்ளீஸ்ரா செல்ல குட்டி, தூக்குடா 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 என்னடா. ஆ சரி ஓகே ஓகே. ஆ பலே ஆ போதும். ஜோர் கைத்து கைத்து. அதாவது இப்போ தான் சின்ன பிள்ளையா இருக்குது, இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், இன்னும் அந்த இடத்துக்கு வரல.
இப்பதான் நாங்க ட்ரெயிலி வந்து ரெண்டு ரெண்டு கிலோ யூரியாவை தூவிக்கு இருக்கோம், நீ வளர்ந்துரும்.
சரியாயிரும் சரியாயிரும் மாப்பிள்ள.
நெசமாவா நீங்க?
இன்னொன்று, அடுத்த வருஷம் அவன் தான் சூப்பர் ஸ்டார் டான்ஸில் அவ தான்.
அப்படியே இப்படி சொல்லி பிக்கப் பண்ணி வைக்கிறீங்க.
ஏ உண்மையாக சொல்கிறேன் நான்.
மாடு பூட்டுக்கு உதவும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அதெல்லாம் அப்படி இல்லை, உண்மையை சொல்கிறேன்.
உண்மை உண்மைக்குமே பாப்பா அழகா இருக்கு.
உண்மை பியூட்டா. ஆ சரி சரி சரி.
அப்ப வேலையை பார்க்கலாமா?
நீ பார்க்குறியா இல்லை?
நான் தான் பார்ப்பேன், எனக்கான வேலை.
நீங்கள் நீங்கள் எப்போ தூங்குவீங்க?
எப்பயும் தூங்க மாட்டேன், நானே பார்த்துக்கிருவேன், சும்மா இல்லை. ஆனா ஒரு விஷயம், நான் அந்த பிள்ளைய சும்மா விட போறதா கிடையாது.
என்ன
நீங்க ஏன்னு சொல்லுங்க, மேடையில ரெண்டு பேரும் முண்டமா கூட ஆடுவோம்.
எங்க கூட்டம் இன்னும் கொடுங்க. ஆமாங்க.
நீர் மொட்டை குண்டியில ஓட்டி கூட பார்க்கலாம். ஒழுக்கமா உட்காந்துக்கிறீ பார்த்துக்கோங்க.
ஏ இன்னைக்கு டெண்டரு அதானையா?
என்னது அது நீங்க சொல்ற நூத்துக்கு நூறு முத.
மட்டும்
இப்ப நான் என்ன சொல்ல வர தெரியுமா? ஆஹா, நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்தின் கீழே,
இல்ல அது வானத்து போனே
பல்லானது ஓடத்தின் மேலே, வந்தாடுது தேடுது ஒண்ணு ஒய்யாஹோ, அது என்ன பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும்.
ஒய்யா
நில அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்தின் கீழே, வந்தாடுது தேடுது ஒண்ணு ஒய்யாஹோ, அது என்னவோ.
ஒய்யா ஒய்யா.
வாசித்ததுக்கு இசைக்கலைஞருக்கு நன்றி. அடுத்த போட போடவா? இதோ நெக்ஸ்ட் பிட்டு.
என்ன திடீர்னு கேனை கொண்டு வந்திருக்கீங்க?
ஓகே, தூங்குற மூஞ்சிலாம் தண்ணி ஊத்த போறேன், நீங்க வேற.
அதானே.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முப்போடி தேவர்களே,
முந்தி முந்தி விநாயகனே முக்கடி முக்கோடி தேவர்களே வந்து.
முப்பத்து முப்போடி தேவர்களே, வந்தனம் வந்தனம் தந்தோமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா, வந்தனம் வந்தனம் வைத்தோமையா, வந்தனம் வந்தனம் வைத்தோமையா. புத்தியுள்ள சிவகுருவி நித்தம் பணிந்தே வணக்கம் ஐயா.
என்ன மாப்பிள்ள இந்த தண்ணியை போய் குடிக்க போறீங்களா?
இல்லை, நோட்டீஸ் the point.
என்ன
நீங்களே பாருங்க என்ன பண்ண போறேன்னு தெரியும்.
நீங்க பண்ணதுக்கு அப்புறம்
பாப்பா பண்ணுமான்னு பாப்போம். ஒரு சாய்ஸ்.
இங்க இருக்கேன், அது நல்லா பண்ணும்.
ஓகே, அப்படியா? வானத்துல சுத்து தட்டி ஒன்பது நவ கரகம், பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம்.
மனத்தில் நிற்கிறது ஒவ்வொரு கரகம், என் தலையில எழுதிருக்கு கரகம். மாங்குயிலே பூங்குயிலே மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு.
ஏய் சூப்பர் சூப்பர். இதே மாதிரி இந்த பிள்ளை ஆடுமான்னு கேட்குறேன். அது ஆடுது ஆடலை, நமக்கு தேவையா? ஆடுவியா? நீ ரோசக்காரி,
உங்க மானத்தை நான் காப்பாத்துறேன்.
மானத்தை காப்பாத்துறியோ இல்லை இல்லை மானத்தை அப்படியே கொண்டு போய் எங்கிட்ட தள்ளி விடுறியோ? ஏ
உங்க மானத்தை எப்படி பறக்க வரேன் மட்டும் பாருங்க.
நீ சொல்கிறத பார்த்தா வேற மாதிரில இருக்கு. எங்க பாப்பா? மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன்னை மாலையிட உன்னை மாலையிட செய்தி வரும் நாடு நல்ல நாள். முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன், அருள் சுத்தி வந்த பின்னால.
மாமா என்ன மாமா இல்ல என்னன்னு கேக்குறேன்.
என்ன எதுக்கு வந்த? ஊரு காசு நாலாயிரம் ரூபாய் காசு சும்மா இல்லை, வரி காசு செய்யல.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒன்னே நீ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேங்கிற என்ன எங்கிட்ட நடுவத்தில் நிப்பாட்டுறியோ?
உங்க பேரை நான் தெருவுக்கு கொண்டு வரேன்.
நிப்பாட்டிடுவேன். உங்களெல்லாம் நம்பினா நீங்கள் தெருவில் தானே நிப்பாட்டுவீங்க.
உங்களை யார் என்னைய
நான் ஏற்கனவே மூணு வீடு விற்றேன் இதனால். அப்படியே அது எப்போதான் ஏமா வாட்டுக்கிட்டு அங்கே இருக்க இங்கேயே ஆடிக்கிட்டு இருக்கே, அதை எப்போ தான் தூக்குவேன்? நாங்களும் இவங்களும் பாவம் அடிச்சுட்டு கிடக்குறாங்க பாவம்.
ஏ மாமா மண்டையில மண்டையில ஹேர் பின்லாம் குத்திருக்கேன் மாமா.
உன்னை பேரை காப்பாற்றணும்னு. அப்படியா? இல்லை நேற்று வந்து நான் ஆடினேன். ரைட் வேணாம், அதனால வேணாம் விட்டுருங்க, தப்பு இல்லை.
வேணா இடுப்புல அது என்ன தண்ணி குடம் மட்டும் தூக்கி வச்சுட்டு ஆடுறதுக்கு?
இடுப்பில் சுற்றி ஆடுங்க. ஆடுமா, உன் இடுப்புக்கு அதுதான் சரியா இருக்கும்.
ஏ மண்டல மண்டல நிக்குமா? மண்டல நிக்க ஆடு.
அது ஏன் மாமா நீங்க நீங்க என்ன தூக்குவீங்களா?
நான் எப் ஏறி என்னை பற்றி ஒன்றும் தெரியாது, ஊருக்கு தெரியும்.
அது வழுக்கு பாற பாத்துருச்சு மணிக்கு.
இப்படி பூதிவனாக்கார நாசமத்து போகிறவனு இப்போ தாண்டா நான். ஐயோ முருகன் கெடுக்கிறாங்களே. ஆ போதுண்டா, சரி வாடா. அதாவது மணி நேரமாச்சு. அது அந்த கரக அந்த சொம்பதையும் தூக்குற மாதிரி தெரியல. சிறப்பாக ஆடிட்டீங்க. வாடா போதும் போதுண்டா போதும் வா. வைக்க முடியாதுல்ல, இப்போ திருவன் இது இல்லைல்ல, வச்சிருமுடா வச்சிரும்.
அடுத்தபடி நான் விக்கு இல்லாம வரேன்.
வாடா. ஏ தங்கராஜ் ட்ரை பண்ண அந்த. ஆமாம் புதிய போதும், நேரமாச்சு.
மண்டையில வைக்கலனா கூட பரவாயில்ல, இங்க வா. ஆளு மண்டையும். ஒரு விஷயம் தெரியுமா? முயற்சி செய்தால் எல்லாமே திருவினை ஆகும். முடியாது முடியாதுன்னு பயந்துகிட்டு நின்னோம்னா ஒண்ணும் நடக்காது. வாழ்வோ சாவம் பண்ணி பாத்துறேன்.
தள்ளி போடாது.
ஏன் மாமா உங்களுக்கு என்ன பண்ணுது?
அவருக்கு பண்ணாதனாலதான் பண்ணணும்னு தெரிக்கிறாப்புல.
ஐயோ
நீ கவலை மட்டும் படாத. உனக்காண்டியே ஒரு விஷயத்தை நான் எடுத்து ஓதலாண்டு இருக்கேன்.
என்னது?
ஓம் சுக்லாம்பரம் சிவரதம்.
இல்லை, இந்த வேலைக்கு நீங்க போங்க, அது கூட வருமானம் நிறையா தான் வரும். ஒரு முக்கியமான விஷயம் மாமா, பாப்பா நல்லா தான் பண்ணுது.
Beautiful girl, nice girl.
ஆனா சரி, இப்பத்த நீ பெரிய பொட்டை வரைக்கும் நீ காமிக்கிற.
கொடியா உலகத்துல என்னத்தையா கண்ட போயா நீ.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்.
ஆமா
உங்களுக்கு இவ்வளவு வயசாகி இன்னும் மோகம் வருது எப்படி தெரியும்?
இங்க இருக்க மாப்பிள்ள, அன்னைக்கு சொன்னீங்கல்ல உங்களுக்கு எத்தா இருக்கு மாமான்னு சொன்னீங்கல்ல, அதான் அது மாதிரி தான்.
கண்ணே சிந்துச்சா, I want to marry you.
உனக்கு வேர்வை சிந்திச்சா?
நிறைய சிந்திச்சு ரெண்டு பேருக்கும் சிந்தாம தான் வந்திருக்கமா.
ஆனால் அதான் உண்மையுமே மிகப்பெரிய இருவரும் இங்கே வந்திருக்க பப்புன் தங்கராஜ் அவர்களும் சிந்துஜா அவர்கள் டான்ஸ் அவர்களும் சிறப்பாக ஆடிய அன்புள்ளத்திற்கு ஜோர கைத்தறி போதும். நேரம் ஆயிடுச்சு. பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நேரம் ஆயிடுச்சு.
ஆமா
டுவெல் தேர்ட்டி
மாமா அவர்களே, உங்கள் இடத்துல வச்சு பாப்பாவை செய்யறேன்.
ஒத்துக்கிறோம்.
என்னை வச்சு அந்த பிள்ளைய வச்சு செய்யுங்க.
உங்க மகளை எனக்கு தாரவாத்து கொடுப்பீங்களா?
ஏய் செருப்பு
பேத்தி பேத்திய
ஐய ஏய் நீ எனக்கு மகன் வேண்டாம், உனக்கு வந்து சரி சரி.
சரி போய் தொலைங்க, நல்லா இருந்தா சேர்த்த. இதோ என்னுடைய ஆசையில் காதலை எடுத்து ஓதவா?
எப் யாருக்கு?
எடுத்து ஓதுங்க.
எனக்கு அதை இரண்டரை சுதியிலே
ஓ ஓ ஆமாடா.
வனத்தின் நிலவெடுத்து
வாசலில் வைக்கட்டுமா
காம்ப கிள்ளிருவேன். செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? வனத்தின் நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா? செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? ஆனந்த கும்மி பாடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது கொஞ்சம். அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டு தெரியவில்லை, நான் அதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை. வனத்தில் நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா?
வானத்தில்?
செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா?
என்னம்மா சொல்லி கொடுக்குறான்.
உன்மன வீட்டு தோட்டத்தில் என் நெஞ்சம் சுத்துவதென்ன? கண்ணாம்பூச்சி ஆட்டத்தில் பூக்கள் கை தட்டுவதென்ன? சிரிக்கின்ற சிரிப்பிற்கு கவிதை சொல்லிக்கோடு, நடக்கின்ற இரவுக்கு நினைக்க சொல்லிக்கோடு. கன்னத்தில் கன்னத்தில் மீசை உரசிது, கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்குது. காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, நான் அதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை.
வானத்தினில விழுத்து ஓ வாசலில் வைக்கட்டுமா?
கதவு அடைச்சிருக்கு.
உடைச்சிருவான்.
சித்திர பெண்ணி வெட்கத்தை தூரத்தில் போகச் சொல்லு, கட்டளையிட்டு சொர்க்கத்தை பக்கத்தில் நிற்க சொல்லு. சிரிக்கின்ற சிரிப்பிற்கு கவிதை சொல்லிக்கோடு, மிதக்கின்ற நிலவுக்கு நடக்க சொல்லிக்கோடு. என்னவோ என்னவோ என்னுக்குள் பறக்குது, அம்மம்மா அம்மம்மா என்னுள்ள மணக்குது. காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, நான் அதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை.
வானத்தினில விழுத்து ஓ வாசலில்
வாசலில் வைக்கட்டுமா செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? ஆனந்த கும்மி பாடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது கொஞ்சம். அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டு தெரியவில்லை, நான் அதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை. வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா? செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா?
ஏங்க இதான் உங்க காதலா?
நன்றி நன்றி நன்றிங்க. சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்களை பார்த்தா எனக்கும் காதல வந்துருச்சு.
எனக்கும் பொசு பொசுன்னு வந்துச்சு.
என்னோட காதல் எப்படி போட்ட காதல எடுத்து சொல்லு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
எப்படி எப்படி இந்த வேர்வையில் எப்படி உங்களுக்கு காதல் வருது?
அதெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் வரும்.
உள்ள அவிஞ்சு கிடக்கு, நீங்க வேற.
அதனால என்னுடைய காதல எடுத்து சொல்லிடவா?
சொல்லுடா டார்லிங்.
என்ன
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவர், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
ஆ மன்ன வருதா மன்ன வருதா
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர் தான்.
மன்னவர் மன்ன வருதா அழகு
சேல மேல சேல வச்சு செவத்து பட்டு ஊரு வச்சு ஒரு மச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு
சேலம் செவத்து பட்டு ஊரு வச்சு ஊரு மச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
டேய்
வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தா, ராமர் என்ன தர்மர் என்ன, மாமா மனசு தங்கந்தா.
மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு
மாமாவே ஏழு ஏழு ஆடியில செய்தி சொல்லி அவனையும் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான். எனக்கு சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர்.
கண்ணை மாமா சென்று விட்டார்.
கண்ணே மாமாவா?
பெண் மனசு ஆழம் என்று இங்கே.
ஏ டான்சர் அடிக்கும் அன்புக்குரிய எனக்கு, அதாவது டான்ஸராக எனக்கு சிந்துஜா அவர்களுக்கு விளக்கம் சாராக பொன்னாடை அணித்து பெருமைப்படுத்துகிறார்கள்.
இப்படிதான் இருக்கு.
டிங் டாங்.
உங்களை பார்க்கும் எனக்கு இப்படித்தான் இருக்கு.
ம்
ஏ சிங்குச்சாவா, ஏய் இந்தடா,
ஏலே உன் முட்டை தரிச்சுறேன் உனக்கு அக்கா ஏண்டி என்னடி நீலாம் பறிச்ச புழு புழுன்னு எழுதிருவ அப்படியே. அவன் பொம்பளை சோக்கு உனக்கெல்லாம்.
நீ பாட்டு பண்ணிடுவாமா. என்னை பாராட்டி பொன்னாடை போட்டு ஊர் பொதுமக்களுக்கும் இல்லை கமிட்டியார் மக்கள் நன்றி.
நீங்க தான் சிந்திச்சாவான்னு கேட்கிறா. என்ன நக்கி போற போற நீ? மாமா ஆயிரம் தான் இருந்தாலும் காதல் ஒரு மனதுக்குள்ள இருக்கும் பொழுது புனிதமாகத்தான் இருக்கும். என்னுடைய காதலை சொல்லிவிட்டேன். ஆனால் ஓடிவிட்டால் நாசம் பத்து போறவள்.
அவ யாரோட ஓடுன?
யாரோட போனால் எனக்கு என்ன? நான் என்னைக்கும் உங்கள் சித்தர் வழி உங்கள் சித்தர் வழியில் இதோ வருகிறேன்.
உன் வேலை முடிஞ்சிச்சு. அவ யார்கிட்ட போன? ஓ
என்னுடைய எப்படி பார்த்தீங்கன்னா இதை நான் தனிப்பட்ட முறையில் சோகமாக பதிவு பண்ணுகிறேன் உங்களுக்காண்டி, உங்கள் விருப்பத்துடன். அன்பு மாமா அவர்களை செய்யவா? அது அஞ்சரை பேசலே.
ஓ
காதலுக்கு கண்கள் இல்லை மானி, கண்ணுக்குள்ள ஒண்ணு வச்சு நானே. காதல் ஒரு துன்ப கதையோ, காதல் தந்த மாயவனையோ, கங்கை வெள்ளம் கண்ணீர் கொண்டே நானே. காதலுக்கு கண்கள் இல்லை மானி, கண்ணுக்குள்ள ஒண்ணு வச்சு நானே. காதல் ஒரு துன்ப கதையோ, காயம் தந்த மாயவலையோ, கங்கை வெள்ளம் கண்ணீர் கொண்டே நானே.
காதலுக்கு கண்கள் இல்லை மானே.
என்றாகம் எல்லாம் நீதானே, உன்னை என்னாத நான் மீது பூமானே. அடி உன்னோடு நானும் வந்து சேராது, அடி என் தேகம் அன்பில் இங்கு சாயாது. கங்கைக்கு ஒரு மனை கட்டலாம், காவிரிக்கு மனை கட்டலாம், காதலுக்கு வேலி கட்டலாம். மண்ணில் வச்சு மூடும் இதையாவும் பயிராகும், மலை மேகம் நெருப்பாக கூடாதம்மா.
காதலுக்கு கண்கள் இல்லை மானே.
கண்ணுக்குள்ளே ஒண்ணு வச்சு நானே. தண்ணீரில் நீந்தும் சின்ன சுடும் வெந்நீரில் விழுந்தால் என்னாகும்? இளம் பன்னீரில் ஆடும் சின்ன ரோஜாப்பூ அது முள் மீது விழுந்தால் பொல்லாப்பு. எப்பொழுதும் மனதில் உன்னை எண்ணி எண்ணி இருக்கும் என்னை தடைகள் செய்வார் இங்கே யாரு? ஏ துள்ளி வரும் காத்து திசை பார்த்து மயங்காது, என்னாலும் என் நேசம் மாறாதையா.
காதலுக்கு கண்கள் இல்லை மானே,
கண்ணுக்குள்ள உன்னை வச்சு காதல் ஒரு துன்ப கதையோ, காயம் தந்த மாய வலையோ, கங்கை வெள்ளம் கண்ணீர் கொண்டு காதலுக்கு கண்கள் இல்லை.